பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இலங்கை தேசம் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற, ஒரு ஆட்சியாளரை புதிதாக உருவாக்குகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராக இருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே ஆட்சியாளர் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது சம்பந்தமான இஸ்லாமிய கண்ணோட்டத்திலான சில விடயங்களை நினைவுபடுத்துவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறேன். முதலில் ஆட்சியாளர் நேர்மையானவராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய ஆட்சியில் சகல மக்களுக்குமான நியாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் திருடிய ஒரு பெண்ணுக்கு தண்டனை கொடுக்க முற்பட்ட போது அந்த பெண் ஒரு செல்வந்த குடும்பத்து பெண் என்ற வகையில் அந்த தண்டனையை ரத்து செய்யுமாறு பலர் வந்து பேசிய போது இறைத்தூதர் அவர்கள் கோபப்பட்டார்கள். என்னுடைய மகள் பாத்திமா இந்த தவறை செய்திருந்தாலும் தண்டனையை கொடுத்திருப்பேன் என்று இறைத்தூதர் அவர்கள் சொன்னது, நீதி என்பது தன்னுடைய வீட்டினருக்கு, உறவினருக்கு, தன் கட்சி சார்ந்தவர்களுக்கு என்றில்லாமல் எல்லோருக்கும் நேர்மையாக நடப்பது ஒரு ஆட்சியாளரின் கடமை என்பதை வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். அத்தகைய நேர்மையானவராக ஆட்சியாளர் இருந்தால் நாடு வளம் கொளிக்கக்கூடியதாக, பிரச்சினைகள் இல்லாததாக, நேர்மையானதொரு மக்களை கொண்ட நாடாக ஆகும் என்பதற்கு என்பதில் சந்தேகம் இல்லை. ஆட்சியாளர் எப்பவும் எளிமையானவராக இருக்க வேண்டும். கலிஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைத்துல் மாலிலிருந்து அவருக்குரிய சம்பளம் வருகிறது. அவருடைய மனைவி ஆசைப்படுகிறார், ஏதாவது இனிப்பு பண்டம் செய்து சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். தன்னிடம் அதற்கு வசதி இல்லை என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும்போது ஒரு மாதம் கழித்து வீட்டிலே இனிப்பு பண்டம் தயாராகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், இதற்கு பணம் எங்கால? நீங்கள் தருகின்ற செலவுக்கு தருகின்ற பணத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து இதனை செய்தேன் என்று சொன்னபோது, சேமிக்கிற அளவுக்கு எனது வீட்டுக்கு வருமானம் வருகிறதா என்று சொல்லி தன்னுடைய சம்பளத்தை குறைத்து கொள்ளுகிறார்கள். இப்படியான எளிமையான வாழ்க்கையை தலைவர்கள் வாழ்கின்ற போது, ஆட்சியாளர்கள் தன்னுடைய குடும்ப விடயத்திற்கு கூட மிக சிக்கனமாக நடந்து கொள்ளுகின்ற போது அந்த ஆட்சியை ஆட்சியின் கீழ் வாழுகின்ற மக்கள் மிக சிறப்பாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அரச கருவூலங்களை பாதுகாக்கின்ற பக்குவம் அந்த ஆட்சியாளருக்கு இருக்க வேண்டும். இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய அந்த ஆட்சியாளர் கண்ட கனவுக்கு பதில் சொல்லிவிட்டு அந்த நாட்டிலே வரக்கூடிய பஞ்ச காலத்திற்கு அந்த கருவூலத்தை தன்னுடைய பொறுப்பிலே தருமாறு கேட்டு பெற்று அழகான முறையிலே நாட்டிலே இருக்கின்ற சொத்துக்களை சேமித்து எதிர்காலத்திலே வந்த பஞ்ச காலத்தின் போது தன்னுடைய நாட்டுக்கு மட்டுமல்ல பக்கத்து தேசங்களுக்கும் உணவு வழங்கி பஞ்சத்திலிருந்து மீட்டெடுத்த வரலாற்றை அல் குர்ஆன் பேசுகிறது. எனவே அப்படியான நாட்டின் கருவூலங்களை பேணி பாதுகாக்கக்கூடிய, பஞ்சங்கள் வருகின்ற போது அவற்றை வைத்து சமாளிக்கக்கூடிய, நாட்டின் வளங்களை காப்பாற்றக்கூடியவர்களாக நிச்சயமாக ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும். அப்படியான மனிதர்களால் தான் இந்த அரசு சிறந்ததாக அமையும். அடு அடுத்து அரச கருவூலங்களை மிகவும் கவனமாக தன்னுடைய தேவைக்காக குடும்பத்துக்காக பாவிக்காத பக்குவமான மனிதராக இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அரச பணியிலே ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய சொந்த விடயமாக பேசுவதற்கு ஒரு மனிதர் வந்த நேரம் அந்த அரசாங்கத்துக்குரிய விளக்கை அணைத்துவிட்டு தன்னுடைய சொந்த விளக்கை எரித்து விடுகிறார்கள். அந்த விளக்கு கூட அரச பாவனைக்குரிய விளக்கு தன்னுடைய சொந்த தேவைக்கு பாவிக்கப்படக்கூடாது என்று விரும்புகின்ற அளவுக்கு மிக கவனமாக அவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய மதங்களை மதிக்கின்ற பக்குவம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தேசத்தை கைப்பற்றி விட்டு அந்த இடத்திலே போய் என்ன செய்கிறார்கள்? ஒரு கோயிலுக்கு பக்கத்திலே வெளியிலே தொழுகை நடத்துகிறார்கள். அப்பொழுது அந்த கோயிலின் ஃபாதர் வந்து சொல்லுகிறார், நீங்கள் கைப்பற்றிய பூமி இது, உங்களுக்கு கோயிலுக்குள் வந்து நிம்மதியாக தொழுகை நடத்தலாமே, ஏன் வெளியே தொழுகிறீர்கள் என்று கேட்ட நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதில் ஒரு ஆட்சியாளருக்கு மிக படிப்பினைக்குரிய விடயம். அவர்கள் சொன்னார்கள், இன்று உங்களுடைய வேண்டுகோளுக்காக நான் இந்த கோயிலுக்கு உள்ளே வந்து தொழுதால் நாளை என்னை பின்பற்றி ஆட்சியாளர்கள் கோயில்களை பள்ளிகளாக மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த இடத்தை நான் அனுமதிக்க முடியாது என்று சொன்ன வரலாறு வரலாற்றிலே பதிந்திருக்கிறது. எந்த அளவு அடுத்த மனிதர்களை, அடுத்த மதங்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள், அவர்களுக்குரிய இடங்களை வழங்கியிருக்கிறார்கள். இத்தகைய ஆட்சியாளர்கள் தான் உலகில் சிறந்த ஆட்சியாளர்களாக இருந்திருக்கிறார்கள். நீதி என்பது அனைத்து மக்களுக்கும் சொந்தமானதாக இருக்க வேண்டும். சிறுபான்மையினருக்கு, ஏனைய மதங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதிலே இஸ்லாமிய ஆட்சிகள் மிகச்சிறந்த வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் தான் எகிப்திய கவர்னருடைய மகன் ஒரு கிறிஸ்தவருக்கு அடித்து விடுகிறார், கிறிஸ்தவ கிறிஸ்தவ வாலிபருக்கு. அந்த வாலிபர் நேராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே வந்து முறையிடுகிறார். கலிஃபா அவர்கள் கவர்னரையும் மகனையும் வருமாறு அழைத்து அந்த கவர்னருக்கு முன்னாலேயே அந்த கிறிஸ்தவ வாலிபனுக்கு அந்த கவர்னரின் மகனுக்கு அடிக்குமாறு சொல்லி தனக்கு அடித்தது போலவே அறையுமாறு கூறிய வரலாறு வரலாற்றிலே பதிந்திருக்கிறது. இப்படியான செயற்பாடுகள், இப்படியான நல்ல மனிதர்கள் உலகிலே ஆட்சியாளர்களாக வர வேண்டிய தேவை இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் அவர்களுடைய ஒரு கவசம் காணாமல் போகிறது. களவெடுத்தவர் ஒரு யூதர் என்று தெரிந்த நிலையில் நீதிபதியிடத்திலே முறையிடுகிறார்கள். நீதிபதி விசாரித்து விட்டு சாட்சி இல்லாததன் காரணமாக தன்னுடைய நாட்டின் தலைவர் ஆட்சியாளர் என்ற நிலையில் கூட நீதிபதி அந்த யூதருக்கு சார்பாக தீர்ப்பு வழங்குகிறார்கள். இதுதான் எல்லோருக்கும் ஒரே நீதி என்கின்ற கோட்பாடு இஸ்லாமிய ஆட்சிகளிலே அமைகின்றது. இத்தகைய நீதத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற, நேர்மையாக நடக்கின்ற ஆட்சியாளர்கள் இந்த உலகிற்கு தேவைப்படுகிறார்கள். இந்தியாவை எட்நூறு வருடங்கள் இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனாலும் அங்கே முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வரவில்லை. கிறிஸ் இந்துக்கள் வாழ்ந்த அந்த கோயில்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. முழுமையாக கோயில்களை நிர்மாணித்து கொடுத்தவர்களாக அவுரங்கசீப் போன்ற ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். கோயில்களுக்குரிய காணிகளை வழங்கியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்படியாக அடுத்த மதங்களை கண்ணியப்படுத்துகின்ற பக்குவம் ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் இருக்கிறது. மக்களுடைய பிரச்சினைகளை தீர்க்கின்றவர்களாக, கவலைப்படுகின்றவர்களாக ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்கிறார்கள், என்னுடைய ஆட்சியில் ஒரு ஆடு பசியால் இறந்தால் கூட அல்லாஹு தாலா என்னிடத்திலே கேள்வி கேட்பான் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஆடு பசியால் இறந்தால் கூட அது என்னுடைய ஆட்சிக்கு களங்கம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு மக்களுடைய பிரச்சனைகளை கவனமாக இருக்கிறார்கள். ஆக நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஆட்சியாளர்கள் இத்தகைய பண்புள்ளவர்களாக இருந்தால், மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி சிந்திப்பவர்களாக இருந்தால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே ரோந்து சென்று மக்களுடைய பிரச்சனைகளை தேடுவார்கள். அப்படியான கஷ்டங்களின் போது அவர்களுக்கு உதவி செய்வார்கள். இத்தகைய வழிகாட்டல்களை நாங்கள் எல்லா இடங்களிலும் பார்க்கின்றோம்.
ஆட்சியாளருடைய இன்னும் ஒரு முக்கியமான பண்புதான் மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற பண்பு இருக்க வேண்டும். மக்கள் அவருடைய பிரச்சனைகளை ஆட்சியாளர்களிடம் முறையிடுவதற்கு அனுமதி வேண்டும். ஆட்சியாளர்களுடைய பிழைகளை கூட சுட்டி காட்டுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் எல்லோருக்கும் ஒரு அளவு புடவை விநியோகிக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரிலே ஏறுகின்ற ஏறுகிறார்கள். அந்த அவர்களுடைய அந்த வழங்கப்பட்ட அவ புடவையில் அவர்கள் உடுத்திருந்த ஆடை அதிகமான அளவு புடவை அதற்கு சென்றிருக்கிறது. ஒருவர் எழுந்து கேட்கிறார், கலிஃபா அவர்களே, எங்களுக்கு வழங்கிய அதே புடவையை தான் உங்களுக்கு வழங்கப்பட்டதென்றால் நீங்கள் அணிந்திருக்கின்ற ஆடைக்கு அந்த புடவை போதாது, எப்படி நீங்கள் அதிகமான புடவையை பெற்றுக்கொண்டீர்கள் என்று பொது சபையிலே ஒரு மனிதர் கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாட்டின் ஆட்சியாளர் என்ற வகையிலும் கோபம் கொள்ளவில்லை. அமைதியாக சொன்னார்கள், இந்த கேள்விக்கு என்னுடைய மகன் அப்துல்லா பதில் சொல்லுவான் என்றார்கள். உடனே அவருடைய மகன் எழுது சொன்னார், என்னுடைய தந்தைக்கும் உங்களுக்கு போன்றுதான் சரியான அளவிலே புடவை வழங்கப்பட்டது. நான் என்னுடைய பங்கு புடவையை தந்தைக்கு கொடுத்து அதனூடாகத்தான் அந்த ஆடை தைக்க தைக்கப்பட்டது என்று பதில் சொன்னார்கள். ஒரு சாதாரண ஒரு சேட்டுக்குரிய துணிக்கு இந்த அளவு கேள்வி கேட்கின்ற உரிமை மக்களுக்கு இருந்திருக்கிறது. அப் அதற்கும் பதில் சொல்லுகின்றவராக தலைவர் இருந்திருக்கிறார், ஆட்சியாளர் இருந்திருக்கிறார். இப்படியான ஆட்சியாளர்கள் உலகிலே தேவைப்படுகிறார்கள். மிக தூர தொலைவில் அல்ல, இந்தியாவை ஆட்சி செய்த ஜனாதிபதியாக இருந்த அபுல் கலாம் அவர்கள் அவருடைய ஆட்சி முடிந்து ஜனாதிபதி மாளிகையிலிருந்து வெறும் வெளியே செல்லுகின்ற போது வெறுமனே ஒரு சூட்கேஸோடு வெளியே சென்ற வரலாற்றை பார்க்கின்றோம். அதிலே அவருடைய சில ஆடைகள், சில புத்தகங்கள் மாத்திரம் இருந்ததாக வரலாறு பேசுகிறது. இப்படியான நியாயமாக நேர்மையாக நடந்து கொண்ட நடந்து கொள்ளுகின்ற ஆட்சியாளர்களாக எங்களுடைய ஆட்சியாளர்கள் அமைய வேண்டும். நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும், மக்களுக்கு பதில் சொல்லுகின்றவர்களாக இருக்க வேண்டும், மக்கள் மீது அன்பு கொள்ளுகின்றவர்களாக இருக்க வேண்டும், அரச கருவூலங்களை பாதுகாக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படியான சிறந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு கிடைப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ் வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.